காசு பணம் ரெண்டாவதுங்கிறது வேற. இல்ல, அவங்க வந்து குட்டி தெளிவா கொடுக்கணும், நம்ம தப்பிச்சிருக்கலாம். குட்டி தெளிவான குட்டியை பாதி குட்டி அங்க போய் அதுதான் சந்தையில் நடக்கும்.
என்ன விலைக்கு முடிஞ்சதுன்னா?
அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு.
எவ்வளோ?
எவ்வளவு வரையுமா? ஏ தம்பி, இங்க வாடா, வந்துக்கிட்ட. அவர் ஏதோ ஒரு நாலு நாளை காலைல வெட்டலாம்னு நினைச்சிருப்பாரு.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்காங்க. என்ன விலைக்கு கொடுத்தீங்கன்னா அது? அது குட்டி ரெண்டு பன்னெண்டாயிரம். இது இது தனியா பன்னெண்டாயிரம். மொத்தம் இருபத்தி நாலாயிரம். குட்டி என்ன ம- ம். குட்டி என்ன கறி மதிப்பு வருவாங்கன்னா? கறி எட்டு கிலோ இல்லைங்க.
அது ஓடப்படாங்க, அது போதும்.
வெள்ளாட்டு குட்டி, வளர்ப்பு குட்டி
இந்த பக்கம்
எவ்வளவு சொல்றாங்க?
ஏதே
மூவாயிரம் ரூபாய் கேட்டீங்களா? அவங்க எவ்வளவு சொல்றாங்க? எவ்வளவு? ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. கறி மதிப்பு எவ்வளவு விழுமாண்ணா? சராசரியா எட்டரை கிலோ. ஏழாயிரம் ரூபா சொல்றாங்க. ஏழு ஐநூறு. இது குட்டி எவ்வளவு? எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்க.
ஒன்பது ரூபா சொல்றாரு.
ஒம்பது.
ஒன்பது ரூபா. கடை அவ்வளவு இருபத்தஞ்சு கிலோ. இப்போ பிடிச்சி பாருங்க, அங்கேக்கு இதுக்கு தெரியுதா வித்தியாசம்?
இது என்ன விலை என்ன சொல்றீங்க?
இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி மூணாயிரம் ரூபா.
பத்தொன்பது ரூபாய்க்கு கேட்குறேன்.
எவ்வளோ?
ஆறு எழுநூறு.
ஆறாயிரத்தி எழுநூறு சொல்றாங்க.
நீங்க ஆட்டை வந்து கையில் தொட்டு பாருங்க. ஆனா ஆட்டை நீங்க பார்த்து போட்டு அப்புறம் பேசுங்க. நான் காட்டுல எடுத்துருப்பேனா அப்படின்னு. சேர்த்தே சேர்த்தே வா பாருங்க, அப்படி கையில் தொட்டு பாருங்க. எந்த ஆடு விட்டாடு. ஏன்னா இந்த ஆடு வாங்குறதுக்கு மறைக்கிறாங்க. இங்கிட்டு தொட்டு பாருங்க.
ஆறாயிரத்தி ஐநூறுக்கு முடிக்கிறாங்க. அதாவது எழுநூத்தி ஐம்பது ரூபா கரையம். எழுநூத்தி ஐம்பது ரூபா கரையத்துக்கு முடிக்கிறாங்க. கருப்பு கடா, கோயில் கடா மாதிரி.
முப்பது ரூபா. ரெண்டு
இந்த ரெண்டு கடா வந்து முப்பத்தோராயிரம் ரூபா சொல்றாங்க.
ரெண்டா மூணு ரெண்டு முப்பத்தொரு ரூபா.
என்ன விலை சொல்றீங்க? அவரால் தான். என்ன விலைண்ணா? என்ன விலை சொல்றீங்க? ஒன்பதாயிரம் ரூபா. என்ன கறி வருமோண்ணா?
பத்து.
பத்து கிலோ கறி வரும். ஒன்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. இந்த ரெண்டு குட்டி வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்க. இது என்ன விலை சொல்றீங்கண்ணா? வாங்கிறீங்க. என்ன விலைக்கு வாங்கிறீங்க? சரிங்க சரிங்க. ரெண்டு குட்டி பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா. ரெண்டு குட்டி பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா.
வாங்கி எல்லாம் வண்டியில ஃபில் பண்ணிடுறாங்க. இந்த டயத்துல எல்லாம் சந்தை வந்து ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் அப்படியே முடிஞ்சிருது. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சொன்னீங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்க, விற்காம எடுத்துட்டு போறீங்க.